வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரத்தில் நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார சந்தைங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநில வியாபாரிகள் நிறையா வந்திருந்தாங்க. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆந்திராவிலேருந்து வந்திருக்காங்க. சேவல் நம்ம ஏரியாவில் இருக்கிற சேவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல லைனேஜ் உள்ள சேவல்லாம் வாங்கிட்டு போகிறதாக வந்திருக்காங்க. நம்ம சந்தைக்கு நிறையா வியாபார வெளி மாநிலத்துலேருந்து வியாபாரிங்க நிறையா வரதுனால நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நடந்துகிட்டு இருக்குதுங்க. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை வார வாரம் நடந்துகிட்டு இருக்குது. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா சேவலுக்கு ரொம்ப ஃபேமஸான சந்தைங்க. சனிக்கிழமை நடக்கிற கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தை ரொம்ப ஃபேமஸான சந்தைங்க. வாங்க இந்த வாரம் வீடியோக்குள்ளே போய் என்னென்ன சேவல் வந்திருக்கு, ரகம் என்னங்கிறத, விலை நிலவரத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி தான் நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம வீடியோ போகிறதுக்கு என்கரேஜாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு முந்நூறு சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பொட்டைக்கு எதுவும் போடல, கட்டுத்தரை தான் போட்டு வச்சிருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி நல்லா தரமான லைனேஜ் சேவல். இந்த வல்லூரும் பார்த்திங்கன்னா விற்பனை தான் கொண்டு வந்தார் நண்பர். விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க சேவலோட விலை. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு இரநூறு சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரத்தில் தான் இருக்குதுங்க, நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா காகுங்க. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காருங்க சேவல்காரங்க. சேவல் பிடிச்சுன்னா நம்ம ரேட்டு கூட முன்ன பின்ன பேசி குறைச்சி வாங்கிக்கலாங்க. சேவல் பேசி வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு தொள்ளாயிரம் சொல்லியிருக்காருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு தொள்ளாயிரம் சொல்லியிருக்காருங்க. இந்த கொக்கோலையும் பார்த்திங்கன்னா விற்பனை கொண்டு வந்தாருங்க. கொக்கோவோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு முந்நூறுங்க சேவல்காரர் சொன்ன வெயிட்டு. விலை வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஐநூறு கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் சேவல், தரமான சேவலுங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா டை பிளாக்குங்க. பாருங்கள், நல்லா லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பக்கா கண்டிஷனில் தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய தரத்தில் தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஏழு ரூபா சொல்லியிருந்தாருங்க. எதுவும் நம்ம இப்போ சேவல் பிடிச்சா பேசி கூட எடுத்து. இந்த சேவல் பார்த்திங்கன்னா மயிலுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காருங்க. மயிலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறுரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு எட்நூறு சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. மூணு எட்நூறு சொல்லியிருக்காரு. சேவல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிடிச்ச இந்த சேவலோட ரகம் பாருங்கள், காகுங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிஷனில் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பக்கா கண்டிஷனில் இருக்குது பாருங்கள், செங்காகம். சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஐநூறு சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் பிடிச்சா கூட நம்ம ரேட் எதுவும் முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட ரகம் பார்த்திங்கன்னா கீரிங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு தொள்ளாயிரம் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா சொல்லியிருக்காருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பறவை வச்சு பார்த்துட்டு கூட சேவல் பிடிச்சா நீங்கள் ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. நம்ம பறவை வச்சு பார்த்துட்டு கூட ரேட்டு பேசிக்கலாம். இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலுங்க, நாலு கிலோ சொல்லியிருக்காருங்க. நாலு நூறு மாதிரி சொன்னார் சேவல்காரங்க.
சேவல் விலை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஐநூறு சொல்கிறாருங்க விலை. நீங்கள் பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பிடிச்சா கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிஷனில் தான் இருக்குது மாதிரி. இந்த சேவலோட ரகம் பார்த்திங்கன்னா காகங்க, செங்காகத்தில் இருக்குது பாருங்கள். சேவல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிஷனில் தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பொட்டைக்கு எதுவும் போடல மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை நல்லா தரமான பறவைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணுன்னா கூட சந்தைக்கு வந்தால் பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட ரகம் பாருங்கள், மயிலுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. எட்டு ரூபா சொல்லியிருந்தாரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு தொள்ளாயிரம் மாதிரி சொல்லியிருக்காங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிஷன் தான் மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்கள் பறவை வச்சு பார்த்துட்டு கூட பிடிச்ச ரேட்டு பேசிக்கலாங்க. இந்த சேவலோட ரகம் பார்த்திங்கன்னா கப்புக்காங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஐநூறு கொடுத்துருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு நானூறு சொல்லியிருக்காருங்க. நாலு நானூறு சொல்லியிருக்காரு. விலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். இது பேசி நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட ரகம் வந்து பார்த்திங்கன்னா மயிலுங்க பாருங்கள். வந்து பார்த்திங்கன்னா வால் கட்டி எல்லாமே நல்லா இருக்குதுங்க. காலில் வந்து பார்த்திங்கன்னா கோழி நல்லா சுறுசுறுப்பாக தான் இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா ஆணியில் இதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிஷனில் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கண்டிஷனாக சேவல் வேணுனாலும் எடுத்துக்கலாங்க. சேவல் பாருங்கள், இந்த கொக்கு வெள்ளையும் பார்த்திங்கன்னா விற்பனை தான் கொண்டு வந்தாருங்க சேவல்காரங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா நாலு ஐநூறு சொல்லியிருக்காருங்க இல்லை சேவலோட விலை. சேவல் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஏழ்நூறு சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜுங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இந்த சேவலோட ரகம் பார்த்திங்கன்னா காகங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நூறு சொல்லியிருக்காருங்க சேவல்காரங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குதுங்க. சேவல் நல்லா ஹைட்டு. விலை வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா சொல்லியிருக்காருங்க. இது என்னென்னா சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லி. இந்த சேவலோட ரகம் பாருங்கள், கப்பு காகம். விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா சேவல் வந்து பார்த்திங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போனோன்னா நீங்கள் எதுவும் ரெடி பண்ண தேவையில்ல, பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காருங்க சேவல்காரங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு இரநூறு சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பொட்டைக்கு எதுவும் போடல, கட்டி தான் போட்டு வச்சுருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பறவை வச்சு பார்த்து கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த சேவலோட ரகம் பாருங்கள், மயிலுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஏழு ரூபா சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஏழு ரூபா சொல்லியிருக்காரு. சேவல் என்னென்னா கண்டிஷனில் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நம்ம ரேட்டு கூட எது பேசி நம்ம எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு சேவலை பிடிச்சா நம்மளுக்கு என்ன ரேட்டுக்கு கட்டுப்படிங்களை பார்த்துட்டு நம்ம பேசி எதை. சேவல் பாருங்கள், பூதியில் இருக்குது. பூதி ரகம். சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏழ்நூறு சொல்லியிருக்காருங்க சேவல்காரருங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை நல்லா இருக்குது, நீங்கள் பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பிடிச்சா நம்ம ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பாருங்கள், இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபா சொல்லியிருந்தாருங்க. சேவல்காரர் சொன்ன ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நானூறு சொல்லியிருக்காருங்க. அஞ்சரை கிலோ வருங்கிற மாதிரி சொன்னார்.
சேவல் வந்து பார்த்திங்கன்னா பக்கா கண்டிஷனில் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க.
இந்த கொக்கோலையும் பாருங்கள், விற்பனைக்கு தான் கொண்டு வந்தாருங்க சேவல்காரங்க. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஐநூறு சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பக்கா கண்டிஷனில் தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நம்ம எடுத்துகிட்டு போனோன்னே நம்ம பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா சொல்லியிருக்காருங்க சேவல்காரங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நானூறு சொல்லியிருந்தாரு சேவல்காரங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பிடிச்சா கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட ரகம் பாருங்கள், மயிலுங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு முந்நூறு சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஐநூறு சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இது மாதிரி சேவல் வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் பேசி எடுத்துக்கலாங்க. சேவல் பிடிச்சா கூட நம்ம ரேட்டு பேசிக்கலாம். இந்த சேவல் பாருங்கள், ரகம் காகங்க, கக்கு ப கப்பு காகம். விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஐநூறு சொல்லியிருந்தாருங்க. ஏன்னா சேவல் கண்டிஷனில் இருக்குது, பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்க. நீங்கள் பறவை வச்சு பார்த்து கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு எட்நூறுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறுரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பக்கா ப கண்டிஷனில் இருக்குது, நல்ல லைனேஜுங்க, பறவை பயங்கரமாக இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வந்துங்கன்னா கூட நம்ம பறவை பார்த்து கூட ரேட்டு. இந்த சேவலோட ரகம் பாருங்கள், காகங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குது, நீங்கள் எடுத்தோன்னே விளையாட்டுக்கு பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பறவை பாருங்கள், பறவை பார்த்தா நீங்கள் பிடி சேவலை பிடிக்குங்க, நீங்கள் அப்புறம் கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வர சேவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்கா கண்டிஷனில் தான் வருதுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள சேவலாக தான் நம்ம சந்தைக்கு வந்துகிட்டு இருக்குது. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. சனிக்கிழமை அதிகாலை ரெண்டு மணிலேருந்து காலையில் ஒரு எட்டு எட்டரை வரைக்குமே சேவல் நல்லா போயிட்டுருக்குதுங்க. நல்லா தரமான சேவல் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் நைட்டே வந்துடுறது பெஸ்ட்டுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நல்ல லைனேஜ் உள்ள சேவல், நல்ல பெருவாட்டான சேவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நைட்டே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வியாபாரம் முடிஞ்சிருது, விற்றுருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நைட்டு வந்தீங்கன்னா சேவல் நிறையா வருது. பார்த்திங்கன்னா ரெண்டு மணிலேருந்து சந்தை ஆரம்பிக்குது. ஒரு மணி ரெண்டு மணிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு மணி வரைக்கும் சந்தை போயிட்டுருக்குதுங்க. ஏன்னா அப்போயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல லைனேஜ் உள்ள பொட்டை சேவல் எல்லாமே விற்றுருது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநிலம் வெளி மாவட்டத்துலேருந்து அதிகமாக வியாபாரிங்க சேவல் வாங்குறதுக்கு வராங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா சேவல் கொண்டுகிட்டும் வராங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் லைனேஜ் உள்ள சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பறவை வச்சு பார்த்துட்டு நல்ல விலை கொடுத்து எடுத்துக்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஐயாயிரத்துலேருந்து சந்தை ப சேவல் போயிட்டுருக்குதுங்க. எது பார்த்தாலும் ஐயாயிரம் ஆறாயிரம் இது மாதிரி இது சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறையா நண்பர்கள் நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம கொங்கணாபுரம் சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா ரேட் அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அது பொருள்கார சொல்ல ரேட்டு தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ ஏன்னா பொருள்கார விலை சொல்கிறாரு, நம்மளுக்கு சேவலை பிடிச்சின்னா நம்ம எடுத்துக்கலாங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரெடி கண்டிஷனில் தான் நம்ம சந்தைக்கு வந்து சேவல் விற்பனைக்காக கொண்டு வரோங்க. அதனால தான் வந்து இந்த ரேட்டு சொல்லிகிட்டு இருக்கேன். சேவல் வந்து பார்த்திங்கன்னா பரவாயில்லாத ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா பரவாயில்லாத சே ரே சேவலுக்கு ரேட்டு கம்மி தான். பறவை வச்சு நாங்கள் கண்டிஷன் ரெடி கண்டிஷன் தான் கொண்டு வரோம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேட்டுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் நிறையா பார்க்குறீங்க, அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க நண்பர்களே. நம்ம யூடியூப் சேனல் நிறையா பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எது குறை நேரம் இருந்தால் கூட சொல்லுங்கள் நண்பர்களே, சரி பண்ணிக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கொங்கணாபுரம் சந்தையோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து வாரம் வாரம் போட்டுட்ருக்கோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.